தலைமை தலைமை ஆசிரியர் மாற்றப்பட்டிருக்காங்க.
இப்போ நம்ம ஹெட்மாஸ்டர் ரூமில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பற்றி ஒரு சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் பற்றியோ ஒரு ஒரு தகவல் பற்றி பேச போனால் நீ ரவுடி சவுண்டு போடுற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு மிரட்டி வெளியே அனுப்பிடுறது. ஆனால் நிறைய தப்பு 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 தப்பாக விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. முற்புறவியில் இந்த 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 இப்போ நீ அழகாக இருக்கிறதுக்கு இல்லாதது காரணம் முற்புறவியில் நடந்த இந்த பாவம் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒருத்தர் வந்து பேசியிருக்கிறாரு. ஸ்பிரிச்சுவல் பீஸ் கொடுக்குற மாதிரி சாமி சிறப்பில் ஆட்டிருக்கிறாரு. அது வந்து நம்ம ஸ்கூலில் இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ஹெட்மாஸ்டர் இருக்கிறாங்க, அதை பாதியில் தடுத்து இருக்கலாம். கடைசி வரைக்கும் பேச விட்டாங்க. என் பேர் சிவகுமார். என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் இங்கே தான் பிள்ளை பொம்பளைகள் தான் படிக்கிறாங்க. இந்த ஸ்கூல் வந்து நல்லா டெவலப் பண்ணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நல்லா தான் பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ தூரம் இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்க டெவலப் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நிறைய ட்ரபிள்ஸ் இருக்குது. லாஸ்ட்டு லா இந்த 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 இதுக்கு முன்னாடி நடந்த மேலாண்மை குழு எலெக்ஷனில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்து கொடுக்கும்போது என்ன என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, அதாவது மறைமுக தேர்தல் நடத்த நடத்தணும். ஆனால் மறைமுக தேர்தலை அவங்க நடத்தலை. எல்லாரும் கையை தூக்கி ஒரு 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 இது மாதிரி நேரடி தேர்தல் மாதிரி நடத்துனாங்க. அப்போ நான் அது குரல் கொடுத்தேன், கவர்மெண்ட் சொல்லியிருக்கு மறைமுக தேர்தல் நடத்தணும், ப்ராப்பர் நடத்தணும்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மறைமுக தேர்தல் நடத்த வேண்டாம் அப்படிங்கிற கை தூக்குங்க, மறைமுக தேர்தல் நடத்தலாம் அப்படிங்கிற கை தூக்குங்கன்னு சொல்லி எல்லாரையும் வந்து மறைமுக தேர்தல் நடத்த வேண்டாம்னு சொல்லி கை தூக்க வச்சுட்டு என்ன வெளியே அனுப்பிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பேருக்கு அவங்க ஆள் செட் பண்ணி வச்சுட்டு அந்த அந்த எலெக்ஷனை வந்து செல்லாத மக்கள் எப்படி நடத்துனாங்க. பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, கவுன்சில் இருக்கிறாங்க, யாருமே அதை பற்றி கொஸ்டின் கேட்கல. மாவட்ட கல்வி அதிகாரி வந்திருந்தார், அவர் கூட இதை இது ஏன் தப்புன்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது கொஞ்சம் தப்பாக நடத்துங்கிறத சொல்லிட்டு கேட்ட பிறகு அதை அதை வந்து கொஸ்டினே கேட்கல. தவறான முறையில் போன வாட்டி நடந்த எலெக்ஷனே தவறான முறையில் நடந்த எலெக்ஷன் அது அது வந்து செல்லுபடி ஆகுது ஆக்சுவலாக. சரி, அது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால நம்ம எதுவும் பிரச்சனை பண்ணலை. இந்த வாட்டி எலெக்ஷன் நடக்குது, பிள்ளைகள் வந்து எலெக்ஷன் சம்மந்தம் அந்த பெற்றோர் அந்த மேலாண்மை குழு சம்மந்தம் சம்மந்தமாக வந்து ஒரு முன்னோட்டமான மீட்டிங் முன்னோட்டமான மீட்டிங் ஒன்று நடத்துகிறாங்க. வந்து வர்றோம், நான் பேரை கொடுக்குறேன். வீட்டில் அப்புறம் என்ன சொல்லி அனுப்புகிறாங்கன்னா, பெண்கள் மட்டும்தான், ஆண்களே கிடையாது. ஆண்கள் மேலாண்மை குழு கலந்துக்கவே எலெக்ஷனில் கலந்துக்க முடியாது, அப்பா அம்மா வரவே கூடாது, அம்மா அம்மா மட்டும் வரணும். யாருன்னா எல்லாருமே அப்படியே சொல்லி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வரவே இல்லை. இது வந்து மிகப்பெரிய தவறான தகவல், பிள்ளைகள்கிட்ட தவறான தகவல் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவர் அரசாங்கம் எந்த உத்தரவும் இந்த மாதிரி சொல்லவே கிடையாது. ஓகேவா? ரெண்டாவது வந்து இப்போ நம்ம ஹெட்மாஸ்டர் ரூமில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பற்றி ஒரு சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் பற்றியோ ஒரு ஒரு தகவல் பற்றி பேச போனால் நீ ரவுடி சவுண்டு போடுற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு மிரட்டி வெளியே அனுப்பிடுறது. வந்தால் நீ சவுண்டு போடக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ இப்போ குறிப்பாக என் பொண்ணு வந்து ஏழாவது படிக்கும்போது என்சிசியில் சேர்றதுக்காக நான் வந்து எல்லாம் நேம் எல்லாம் கொடுத்துட்டா. ஆனால் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சேர்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க அந்த மிஸ்ஸு. அப்போ நான் வந்து ஹெட்மாஸ்டர் வந்து சொல்கிறேன். ஹெட்மாஸ்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரவுடி, நீ சவுண்டு போடுற, நீ வந்து எங்கள் பிரச்சனை பண்ண வந்து அப்படிங்கிற மாதிரி நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணிடுறாங்க. சரி அப்போ நான் பேசுகிறேன், செய்கிறேன், கொள்கிறேன். சரி இப்போ இல்லைன்னா அந்த அந்த வருஷம் என் பிள்ளைய சேர்க்கவே இல்லை. இந்த வருஷம் ரொம்ப போராடி எட்டாவது படிக்கிறா, இப்போ இந்த வருஷம் சேர்த்துருக்குறாங்க. ஓகேவா? இப்படி நிறைய விஷயங்களை வந்து ட்ரபிள் இருக்குது.
இல்லை, அப்படி ரூல்ஸே கிடையாது. அம்மா தான் வரணும், அப்பா வரக்கூடாதுன்னு ரூல்ஸே கிடையாது.
அந்த ஹெட்மாஸ்டர் இருக்கும்போதும் பிரச்சனை தான். அந்த ஹெட்மாஸ்டர் மட்டும் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஹெட் மாஸ்டர் மட்டும் தெரிஞ்சு சொல்ல மாட்டேன். இந்த இந்த இப்போ லாஸ்ட்டாக இப்போ ரீசெண்டாக ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நான் இப்போ இன்னைக்கு காலையில் தான் வாட்ஸ்அப்பு அந்த நியூஸ்ல எல்லாம் பார்க்குறேன். ஆனால் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது சரியா தவறா என்னங்கிறது நமக்கு சரியாக தெரியல. ஆனால் நிறைய தப்பு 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 தப்பாக விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. முற்புறவியில் இந்த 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 இப்போ நீ அழகாக இருக்கிறதுக்கு இல்லாதது காரணம் முற்புறவியில் நடந்த இந்த பாவம் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒருத்தர் வந்து பேசியிருக்கிறாரு. ஸ்பிரிச்சுவல் பீஸ் கொடுக்குற மாதிரி சாமி சிறப்பில் ஆட்டிருக்கிறாரு. அது வந்து நம்ம ஸ்கூலில் இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அப்போ சரி, அவர் பேசிகிட்டே போகிறாரு. இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ஹெட்மாஸ்டர் இருக்கிறாங்க, அதை பாதியில் தடுத்து இருக்கலாம், கடைசி வரைக்கும் பேச விட்டாங்க. ஆ அது வந்து தப்பான விஷயம் இல்லை. ஸ்கூலில் இது தப்பான விஷயம் இல்லை. நான் தெரி தெரியாமல் கேட்குறேன். இவ்வளோ தூரம் அவங்கள பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்களே, அது பாதியில் தடுத்து நிறுத்திருக்கிறாங்களே. அந்த மிஸ் மிஸ்ஸஸ் இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அதனால் இவ்வளோ தவறு நடக்குது. அது எவ்வளோ நான் நாங்கள் வந்து பள்ளியை குறை சொல்ல விரும்பலை. பள்ளி நல்லா பக்காவாக பண்ணுறாங்க, நல்லா டெவலப் பண்ணி நல்லா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ தூரம் அவங்க டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ தூரம் ட்ரபிள் நிறைய இருக்குது. ஓகேவா?